அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காதியானிகள் அவர்களுடைய நபி என்று எண்ணக்கூடிய மிர்சா குலாம் அஹ்மத் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். இது இறை நிராகரிப்பா, இணை வைப்புக்கு சமனானதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலாவும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஈமானின் மிக முக்கியமான அம்சங்களை அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, மலாய்க்காமார்களை ஈமான் கொள்வது, வேதங்களை ஈமான் கொள்வது, நபிமார்களை ஈமான் கொள்வது, மறுமை நாளை ஈமான் கொள்வது, கலாகதிரை ஈமான் கொள்வது. இதில் முக்கியமான இடத்தை சார்ந்ததாக நபி அவர்களை ஈமான் கொள்வது அமைந்திருக்கிறது. நபிமார்கள் பொதுவாக அனைவரையும் ஈமான் கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டும். நபி அவர்கள் இறுதி தூதர் என்பதையும் ஈமான் கொள்ள வேண்டும். ஒருவருடைய சாட்சியம் கலிமாவில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கடவுள் கிடையாது என்ற சாட்சியமும் நபி அவர்கள் இறுதி தூதர் என்ற சாட்சியமும் இருக்க வேண்டும். இவர்களை பொறுத்தவரையில் மிர்சா குலாம் அஹ்மதை இறுதி நபி என்று எண்ணக்கூடியவர்கள் அல்லாஹுடைய இறுதி தூதுத்துவத்தை கொண்டு வந்தவர்தான் இவர் என்று சொல்லி பல கருத்துக்களை வைக்கிறார்கள். சமூகத்தில் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரையில் முதலிலே அக்கீதாவை விட்டு பிரிந்தவர்கள் இவர்கள். முதலில் நாங்கள் இவர்கள் இணை வைப்பாளர்களா அல்லது முஸ்லீம்களா என்று பார்ப்பதாக இருந்தால் இவர்கள் முதலிலேயே ஆரம்பத்திலேயே இவர்களுடைய கொள்கையும் இஸ்லாத்துக்கு முரணானதாகத்தான் இருக்கிறது. நபிமார்களை ஈமான் கொள்கின்ற விடயத்திலேயே இவர்கள் மோசடி செய்தவர்கள். இவர்கள் இஸ்லாத்தின் நம்பிக்கைக்குள் நுழையவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் என்னதான் பாவம் செய்தாலும் இறை நம்பிக்கையுடன் சம்பந்தப்படாத ஏனைய விடயங்களில் என்னதான் பாவம் செய்தாலும் அவர்கள் வழிகேடர்களாகவும் பாவிகளாகத்தான் கருதப்படுவார்கள். ஒருவர் நம்பிக்கை சார்ந்த விடயத்தில் கோட்டை விடுவாராக இருப்பின், ஒருவர் அதற்கு மாற்றமாக செய்வாராக இருப்பின் அவர்களை முஸ்லீம்கள் என்று சொல்லவே முடியாது. ஒருவர் பாவம் செய்தால் அவர்களுக்குரிய தண்டனை அல்லாஹ் நாடினால் கிடைக்கும், நாடினால் கிடைக்காது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹ் நாடினால் இணை அல்லாத வேறு பாவங்களை மன்னிப்பான், அது வல்லாமல் இணை வைப்பை அல்லாஹு தஆலா மன்னிக்கவே மாட்டான் என்று சொல்கிறான். எனவே இவர்களுடைய முதல் அங்கமே இணை, அதாவது இறை மறுப்பின் பால் செல்லக்கூடியது தான். அதாவது இஸ்லாமிய அக்கீதா கோட்பாட்டை தகர்க்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. மிர்சா குலாம் அஹ்மத் என்பவரை நபி என்று சொல்லக்கூடிய இறுதி நபி இவர்தான் என்று சொல்லக்கூடிய கொள்கையாகவும் இஸ்லாத்தின் ஏனைய அம்சங்களை அவர்கள் திரிவுபடுத்தக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். எனவே அவர்கள் செலவாத்து சொல்வதன் நோக்கமும் அவர்கள் நபி என்ற ஒரு எண்ணத்தில் தான். எனவே நபியாக அவர்கள் பார்க்கும் காலமெல்லாம் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் என்பதுதான் அறிஞர்கள் பலரும் சொல்லக்கூடிய மார்க்கத்தின் தீர்ப்பாக இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.